Hi friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜய் Priyanka வுடைய வெட்டிங் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பிரவீன் அப்படிங்கிறவருடைய திருமணம் நடந்துச்சு. ஆனால் இவங்களோட குடும்பத்தில் உள்ள சில கருத்து வேறுபாடுகளோட காரணமாக அவங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு ஒரு 3-4 வருஷமாக தனியாக தான் இருந்தாங்க. 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது மீடியாவுக்கு வந்து அவங்க தெரிவித்து ஒரு 2 வருஷம்தான் ஆகுது. பிக் பாஸ் வீட்டிலேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம்தான் அவங்களுடைய டிவோர்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்களுக்கு இரண்டாவதாக டிஜே சச்சி அப்படிங்கிறவருடைய திருமணம் நடந்திருக்கு. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். யார் அவர், எங்கேருந்து வந்திருக்காருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து காலையில் ஃபோனை ஆன் பண்ண உடனே youtube இல் பார்த்தா ஃபுல்லாக Priyanka Deshpande marriage, Priyanka Deshpande second marriage அப்படின்னே வருது. எல்லார் வாழ்க்கையிலையுமே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். சிலருக்கு ஒத்து போகும், அதுலேயே பெண்கள் வந்து அதோட அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் நமக்கு வேண்டாம், இதுலேருந்து ஃப்ரீயாக வெளியில் வந்துட்டு சந்தோஷமாக அடுத்த கட்ட வாழ்க்கையை பற்றி நகரலாம் அப்படின்ற மாதிரி நினப்பாங்க. இதில் வந்து Priyanka அவங்க வந்து ரெண்டாவதாக ஒரு 3 வருஷம் நல்லா வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸோட, அவங்க இப்போதைக்கு அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு யாருன்னு பார்த்தீங்கன்னா அமீர் பாவனி. இவங்களுமே youtube இல் சாரி பிக் பாஸ் வீட்டில் வந்து தான் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனவங்க. அடுத்து நிரூப். இவங்க 3 பேர் தான் இப்போதைக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் செல்லம்மான்னு ஒரு சீரியல் ஓடுதுல, அதோட ஹீரோயின் அந்தம்மா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஜே சச்சி அப்படிங்கிறவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஜே. டிஜேனா ஒரு பார்ட்டி இல்லை ஒரு ஷோ, ஒரு டிவி ஷோலலாம் பேக்ரவுண்ட் கவுண்ட்ரு மியூசிக்லாம் வரும் இல்லையா, அந்த இது கொடுக்கக்கூடிய ஒரு டிஜே தான் அவர். வந்து விஜய் டிவியில் நிறைய பேருக்கு தெரியும், டிஜே பிளாக் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார்ல, அது மாதிரி இவர் வந்து டிஜே சச்சி அப்படிங்கிறவர். இவங்களுடைய மேரேஜ் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு காதல் திருமணம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஒரு லவ் கம் அரேஞ்சு மேரேஜ் மாதிரி தான் இருக்குது. லவ் மேரேஜ் அதாவது ஏற்கனவே இவங்க வாழ்க்கையில் அடிபட்டதுனால ரொம்ப அதில் வந்து அதை பற்றி பேசிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு இனிமே இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு இவங்க வந்து தெளிவாக பேசி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தெரியுது நல்லா அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அந்த ஃபோட்டோஸ்லேயே தெரியுது. இவங்களுக்கு நம்ம தருண் சுந்தர் ஃபேமிலியோட youtube சேனல் சார்பாக திருமண வாழ்த்துக்களை நம்மளும் தெரிவிச்சுக்கிருவோம், நம்ம சப்ஸ்கிரைபரும் தெரிவிச்சிருங்க. இப்போ நம்மளால் உடம்பு சூழ்நிலை என்னால் வீடியோ நிறைய ரொம்ப டெய்லி போட முடியலை, அதனால தான் ஷார்ட்ஸாக போடுறேன். இந்த வீடியோவுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் எல்லாருமே திருமண வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். அவங்களுடைய இந்த வாழ்க்கை நல்லபடியாக அமையட்டும். நம்மளால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம். நீங்களுக்கும் Priyanka Deshpande பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாட்டா, பாய்.